Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஊருக்கு போயிட்டு வந்த உடனே நமக்கு என்னென்ன வேலைலாம் இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஊருக்கு போயிட்டு எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்தாலும் மற்றவங்க எல்லோரும் ரெஸ்ட் எடுப்பாங்க. ஆனால் குடும்ப தலைவிக்கு மட்டும் ரெஸ்ட்டே இருக்காது. அவங்க உடம்பு மட்டும் இரும்பில் செஞ்ச மாதிரி தான். நம்ம கொண்டு வந்த பொருள் எல்லாம் பார்த்து பார்த்து எடுத்து வச்சாதான் ரொம்பவே நமக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அங்கேருந்து சமந்துட்டு வந்து எல்லாத்தையும் வேஸ்ட் ஆக்கிடக்கூடாது. இந்த பேக்கில் இருக்கிற பொருள் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து வாங்கினது. ஒவ்வொரு பொருளையும் நம்ம எந்த அளவுக்கு பாதுகாக்கமோ அந்த அளவுக்கு தான் ரொம்ப யூஸ். ஸ்நாக்ஸ் ஐட்டம் வாங்கிட்டு வந்தது காயல் பண்ணத்திலே ரொம்ப நல்லாயிருக்கும். ஜெயந்தி ஸ்வீட்டில் உள்ள ஸ்நாக்ஸ் ஐட்டம் போகிறப்பெல்லாம் கொஞ்சம் மொத்தமாக வாங்கி வச்சுக்கிட்டனா நமக்கு ஒரு 2 வாரத்துக்காவது ஓடும். அதை அதுக்குன்னு தனியாக ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிவிட்டு, எங்கள் வீட்டிலேயே எங்கள் அப்பா நிறையா மரம் செடிகள்லாம் வளர்க்க ஆரம்பிக்காங்க. அதுலேருந்து நான் ஊருக்கு கிளம்புறோன்னு சொன்ன உடனே காலையிலே ஒன்று ஒன்றா எனக்கு பறித்து சேகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முருங்காலாம் அங்கே ஒரு முருங்காய் கூட 10 ரூபாய்க்கு வாங்குவோம். அந்த மாதிரி கிடைக்கிற முருங்காவை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஒரு வாரம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மருந்து எதுவுமே அடிக்காத நல்லா நேச்சுரலாக வளர்ந்த காய்கறிகள் தான். இந்த வெள்ளை கத்திரிக்காவும் அந்த சைடு ரொம்ப கிடைக்கிறனால வாங்கிக்கிட்டேன். இதெல்லாம் எங்கள் வீட்டில் காய்ச்ச அந்த க்ரீன் கலர் கத்திரிக்காய் நல்லா குண்டு குண்டுன்னு மருந்தே அடிக்காமல் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு. எல்லாத்தையும் தனித்தனியாக ஒவ்வொரு கவர்லையாக எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். கருவேப்பிலை நிறையாவே கொண்டு வந்திருந்தேன். இதை கொஞ்சமாக சமையலுக்கு எடுத்து வச்சுட்டு மீதி கருவேப்பிலையில் பொடி தயாரிச்சுக்கிட்டேன். கருவேப்பிலையை அப்படியே நம்ம கொஞ்சம் உலர்த்தி வச்சுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஒரு மாதம் வரைக்கும் நமக்கு கருவேப்பிலைக்கு பஞ்சமே இல்லை. நல்லா ஃப்ரெஷ்ஷாக பார்க்கவே மரத்தில் ஆசையாக இருந்துச்சு. ரம்ப இலை இது அந்த சைடு பிரியாணிக்கெலாம் யூஸ் பண்ணுறது ரொம்பவே மணமாக இருக்கும். கறி தாளிக்கும் போது நெய்ச்சோறு எல்லாத்துக்கும் ஸ்பெஷலாக பயன்படுத்துறது. செடி வச்சாலும் சில நேரம் தண்ணி ஊற்றலைன்னா காஞ்சி போயிடுது. இந்த மாதிரி இலையை கிடைக்கிறப்பமே நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருவேன். நம்ம ஊருக்கு போனாலே அங்கங்கே கிடைக்கிறது எல்லாமே நமக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. நமக்கும் கொண்டு வந்து அதை ஸ்டோர் பண்ணி வச்சு சந்தோஷமாக இருக்கும். கொஞ்சம் காய வச்சுட்டு நல்லா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா அது பாட்டு கிடக்கும். நம்ம தேவைக்கு எடுத்து பயன்படுத்திக்கலாம். வீட்டு மரத்திலே காய்ச்ச கொய்யா, சப்போட்டா, பப்பாளி இந்த மாதிரி பழங்களையும் கொஞ்சம் பறிச்சிட்டு வந்திருந்தேன். பப்பாளி பழத்தை வந்து நல்லா பேப்பரில் இந்த மாதிரி சுற்றி வச்சுருந்தாலே பழுத்துரும். நான் காயாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதனால் பேப்பர் சுற்றி கொடுத்து விட்டாங்க. இதை அப்படியே வச்சோன்னா ஒரு 2 நாள்லேயே பழம் நல்லா பழுத்து சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களே நம்ம பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றையும் ஸ்டோர் பண்ண வேண்டியதாக இருக்குது. இது சுக்கு பொடி. இதில் சுக்கு, ஏலக்காய், அதிமதுரம் எல்லாமே ஆட் பண்ணி வச்சுருக்குறாங்க. இந்த சம்மர் டைமாக இருந்தது, இப்போ கொஞ்சம் மழை அடிக்க ஆரம்பிச்சுட்டு நல்லா தண்ணியை சூடு பண்ணிவிட்டு இந்த பொடியும் ஆட் பண்ணி நம்ம கருப்பட்டி போட்டு குடித்தாலே போதும், நல்லா தொண்டை கரகரப்புக்கெலாம் நல்லாவே இருக்கும். கருவாடு இந்த டைம் எனக்கு வாங்க முடியலை, மழை டைம் ஆயிடுச்சு. அங்கே கிடச்ச கொஞ்சமாக ஒரு பக்கத்தில் உள்ள மளிகை கடையில் தான் வாங்கிட்டு வந்தது. பூண்டுமே நல்ல தரமான பூண்டு பறக்கி எடுக்க விட்றாங்க. யார் பறக்கி எடுக்க விடுவா? வீட்டு முன்னாடியே வண்டியில் கொண்டு வந்து காய்கறி விற்கிறவங்க தான் இது எல்லாத்தையும் நல்லா பறக்கி நமக்கு தேவையான பூண்டை மட்டுமே எடுத்து வெயிட் போட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். வீட்டில் இருந்து போகும்போதே எல்லா பாக்ஸையும் கழுவி நீட் பண்ணி வச்சுருந்தேன். வரும்போது கொஞ்சமாக மட்டும் அரிசி எடுத்துக்கிட்டு வந்திருந்தேன். திரும்ப இனிமே தான் மளிகை ஜாமான் எல்லாமே வாங்க வேண்டியது இருக்கும். அடுத்த நாள் முழிச்சதுமே வாஷ் பண்ண வேண்டிய ட்ரெஸ்ஸெல்லாம் மிஷினில் போட வேண்டியது, புது ட்ரெஸ்ஸு அப்படின்னு பிரித்து எடுத்துட்டு மிஷினை ஓட்டியாச்சு. இனி நமக்கு ரொட்டீன் லைஃப் வேலை தான் அதிகமாக இருக்கும். நல்லா ரெஸ்ட் எடுத்தாலும் வீட்டுக்கு வந்தோடனே அப்பப்போ வேலைகள் இருக்கும். இப்போ நான் கருவேப்பிலையும் ரம்பலையும் கட் பண்ணி உலர்த்தி வச்சது தான். இதை ஒரு 3 நாளைக்கு மட்டும் அப்படியே நிழல்லே கொஞ்சம் காய வச்சுட்டு அப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். நீங்களும் அம்மா வீட்டுன்னு போயிட்டீங்கன்னா என்னென்ன பொருள்லாம் கொண்டு வந்து எப்படி ஸ்டோர் பண்ணுவீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.